அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நாம் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இது வந்து மார்கழி மாதம் இல்லையா? தேவர்களுடைய விடியற் காலை பொழுது, தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் வந்து இந்த மார்கழி மாதத்தை வந்து பீடை மாதம் சொல்லுவாங்க. அது பீடை மாதம்லாம் கிடையாது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம வந்து கடவுளை மட்டும்தான் vazhipadu பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திருமணம், சுப சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே வந்து அவ்வளோவா வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா சுப நிகழ்ச்சிக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மனது வந்து தடுமாறும். கடவுளுடைய வழிபாட்டிலிருந்து நம்ம மனம் தடுமாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல விசேஷங்களை தள்ளி வச்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஆனால் அது காலப்போக்கில் வந்து அது பீடை மாதம், மார்கழி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி கிடையாது. மார்கழி மாதம் அப்படிங்கிறது கடவுள் வழிபாட்டிற்கு ரொம்பவே உகந்த மாதம். மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறவங்களுக்கு எந்த காலத்திலையும் கஷ்டங்கிறது வரவே வராது. இது வந்து நம்மளுடைய ஐதீகங்களை சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். சரி, அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்துல நாம செய்யக்கூடிய இந்த vazhipadu என்ன vazhipadu? எல்லா கோவில்கள்லையுமே வந்து தினம் பூஜை நடக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் margazhi pooja அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கோவில்லேருந்து பெரிய கோவில் வரைக்கும் எல்லா கோவில்லையுமே வந்து நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த தனுர் பூஜையை ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் செய்யுங்க. அதாவது அந்த சுவாமிக்கு தேவையான அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்கள்ல இருந்து வஸ் வஸ்திரத்துலேருந்து எல்லாமே நம்ம வந்து நம்ம கைகளால் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒரு நாள் தனுர் பூஜையை இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன கோவிலாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசு அப்படிங்கிற மாதிரி சின்ன கோவிலுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா கூட இதோடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகவே தான் இருக்கும். அன்றைய தினம் முழுவதுமே, அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவான வருடமாக உங்களுக்கு வந்து அமையும். மார்கழி மாதத்தில் இந்த தனுர் பூஜை செய்யக்கூடியவங்களுக்கு அடுத்த மார்கழிக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அது வந்து நிச்சயம் பலிதமாகும் அப்படிங்கிறது நம்மளுடைய sasthiram. நம்மளுடைய பரிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்க ரொம்பவே முக்கியமான பரிகாரமும் கூட. கடன் தொல்லையால் அவஸ்தைப்படுறீங்க, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க பகை தொல்லையால் அவஸ்தைப்படுறீங்க, நல்ல வேலை கிடைக்கல, எப்போவுமே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, முக்கியமாக திருமணத்திற்கு மணமகளோ மணமகனோ அமையலை, எப்போவுமே வந்து ஏதாச்சும் ஒரு சஞ்சலத்திலே மனம் வந்து அவதிப்பட்டுக்கிட்டே இருக்குது, திடீர் மரணங்கள் ஏற்படுது, குழந்தை பாக்கியம் இல்லாமல், இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலை வச்சு இந்த மாதம் தனுர் பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து தனுர் பூஜை செய்யும் பொழுது அந்த பிரச்சனை சரியாகி வாழ்க்கையை வந்து சுபிட்சமாக வந்து இருக்கும். அதாவது வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் வந்து தேவையான எல்லா சம்பத்துமே கிடைச்சி நீங்கள் வந்து சீரும் சிறப்போடும் வந்து வாழ்வீங்க. கண்டிப்பாக இந்த மாதம் வந்து தனுர் பூஜை ஒரு முறை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லதாக நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.